11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி 5.2இல் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். ஏ கமா பி கமா சி என்பன ஒரு பெருக்கு தொடர் முறையாக இருந்து a power 1 by x, b power 1 by y equal to c power 1 by z எனவும் இருக்குமானால் எக்ஸ் கமா ஒய் கமா இசட் என்பன ஒரு கூட்டுத்தொடர் முறையாகும் என நிறுவுகன்னு கேட்கப்பட்டுள்ளது. எது மூன்றும் சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா a power 1 by x equal to b power 1 by y equal to c power 1 by z மூன்றும் சமம். மூன்றுமே ஒன்றுக்கொன்று சமம் என்பதால் இதை ஒரு மாறிலி மதிப்பு கேவிற்கு சமம் என நம்ம எடுக்கலாம். இப்போ ஒவ்வொரு உறுப்புகளையும் தனித்தனியாக கேக்கு சமப்படுத்தும் பொழுது a power 1 by x equal to k. இப்போ இருபுறமும் எக்ஸின் அடுக்குக்கு உயர்த்தும் பொழுது a power 1 by x power x k power x, இந்த எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆக போக ஏ ஈக்குவல் டு மதிப்பானது கே பவர் எக்ஸு. அடுத்து இரண்டாவது ஒன்றை பி பவர் 1 பை ஒய்யை கேக்கு சமப்படுத்துகிறோம். ஒய்யின் அடுக்குக்கு உயர்த்தும் பொழுது b power 1 by y power y k power y, இந்த ஒய் ஒய் கேன்சல் ஆக போக பி ஈக்குவல் டு மதிப்பானது கே பவர் ஒய். அடுத்த உறுப்பு சி பவர் 1 பை இசட்டை கேக்கு சமப்படுத்துகிறோம். சி பவர் 1 பை இசட்டு ஒரு இசட்டின் அடுக்குக்கு உயர்த்துற இருபுறமும் K Z K Z Z cancel ஆக போக சியின் மதிப்பானது கே பவர் இசட்டு ஆகும். ஏபிசி என்பது ஒரு பெருக்கு தொடர் வரிசை என கொடுக்கப்பட்டுள்ளது வினாவில். ஏ கமா பி கமா சி என்பது பெருக்கு தொடர் வரிசை ஆகும். இது வினாவிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. பெருக்கு தொடர் வரிசையாக இருந்தது அப்படின்னா T2 by T1 equal to T3 by T2, பொது விகிதங்கள் சமமாகும். எனவே T2 by T1 எனும் பொழுது பி பை ஏன்னு எழுதலாம். T3 by T2 எனும் பொழுது சி பை பின்னு எழுதிக்கலாம். இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். பி பெருக்கல் பி பி ஸ்கொயரு, ஏ பெருக்கல் சி ஏசி. பியின் மதிப்பு கே பவர் ஒய் ஒரு ஹோல் ஸ்கொயர், ஏயின் மதிப்பு கே பவர் எக்ஸ் பெருக்கல் சியின் மதிப்பு கே பவர் இசட்டு. இதை கே பவர் ஒய்யை ரெண்டு முறை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா கே பவர் 2 ஒய். அடிமானம் சமம் எனும் பொழுது அடுக்குகளை கூட்டிட்டோம்னா கே பவர் எக்ஸ் ப்ளஸ் இசட்டுன்னு கிடைக்கும். இருபுறமும் அடிமானங்கள் சமம் எனும் பொழுது அடுக்குகளை சமப்படுத்திக்கலாம். 2 y equal to x plus z. நிறுவ வேண்டியது எக்ஸ் ஒய் இசட் ஆனது கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ ஒரு எக்ஸ் ஒய் இசட் என்பது கூட்டுத்தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னா அதனுடைய பொது வித்தியாசம் சமமாக இருக்கும். அதாவது y minus x equal to z minus y சமமாக இருக்கும். இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா y minus x equal to z minus y, minus y இடதுபுறம் வரப்போ y plus y equal to z plus எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். 2 y equal to z plus x. இது வந்து எக்ஸ் ஒய் இசட் என்பது பெருக்குத்தொடர் வரிசை கூட்டுத்தொடர் வரிசையில் அமைவதற்கான நிபந்தனை. இந்த இடத்துல நாம் அந்த 2 y plus equal to x plus இசட்னு தான் கொண்டு வந்திருக்கிறோம். 2 y equal to x plus y. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? ஒய் ப்ளஸ் ஒய்ன்னு பிரித்து எழுதிக்கிட்டு equal to x plus z. எக்ஸை இடதுபுறம் வரப்போ ஒய் மைனஸ் எக்ஸு, ஒரு ஒய் வலதுபுறம் போகிறப்ப இசட் மைனஸ் ஒய், அப்போ T2 minus T1 equal to T3 minus T2ங்கிற அமைப்பில் இருக்குது. எனவே therefore x comma y comma z என்பது கூட்டுத்தொடர் வரிசை ஆகும். Thank you.